சமீபத்தில் திருமணம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் மக்களுடைய கவனத்தை பெற்றிருக்கு. முறையான திருமண சடங்குகள் இல்லாம திருமணம் செஞ்சுக்கிட்டா இந்து திருமண சட்டத்தின்படி அத்தகைய திருமணங்களை அங்கீகரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. திருமணங்கிறது வெறும் ஆடல் பாடலுக்கான நிகழ்ச்சி மட்டும் கிடையாது, அது ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் பேசு பொருளா மாறி இருக்கு. பைலட்டா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு தம்பதிகள் தங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு அப்ளை பண்ணிருக்காங்க. அவங்க எந்த சடங்கு முறைகளையும் பின்பற்றாம கல்யாணம் பண்ணிக்கிட்டதால எங்களுக்கு கண்டிப்பா விவாகரத்து வேணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருக்கிறாங்க. இந்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதிகளான PV Nagarathna, Augustine George ஆகிய அமர்வு விசாரிச்சுச்சு. அதுலதான் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களும் இளம் பெண்களும் திருமணம் அப்படிங்கிற பந்தத்துல நுழையறதுக்கு முன்னாடி இந்திய சமூகத்துல திருமணம் எவ்வளவு புனிதமானது அப்படிங்கிறத ஆழ்ந்து சிந்திக்கணும். ஆடல் பாடலுக்கான நிகழ்ச்சி என்பது கல்யாணம் கிடையாது. கல்யாணங்கிறது மது அருந்துவதற்கும் சாப்பிடுவதற்குமான நிகழ்ச்சியும் கிடையாது. அதே நேரம் கல்யாணங்கிறது அழுத்தம் கொடுத்து வரதட்சணை மற்றும் பரிசு பொருட்களை வாங்குவதற்கான வர்த்தக பரிமாற்ற நிகழ்ச்சி கிடையாது அப்படின்னு பல விஷயங்களை சொல்லி ஆண் பெண் அப்படிங்கிற ரெண்டு தனிநபர்களும் வாழ்நாள் முழுக்க கண்ணியமான சமமான ஆரோக்கிய உறவுல நுழையறதுக்கான ஒரு புனித நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் சொல்லிட்டு ஆனா divorce கேட்டு வந்திருக்கிற இவங்க ரெண்டு பேர் மாதிரி இளைய தலைமுறையினர் இந்த திருமண சட்டப்படி எவ்வித முறையான சடங்குகளும் இல்லாம கணவன் மனைவி அந்தஸ்தை பெறுவதை உச்சநீதிமன்றம் நிராகரிக்குது. திருமணத்துல மணமகனும் மணமகளும் அக்னிக்கு முன்னாடி 7 அடிகள் சேர்ந்து நடந்து வரணும். ரிக்வேதத்துல சப்தப்படின்னு சொல்லுவாங்க. நாம நண்பர்களாகிட்டோம், இந்த நட்பில் இருந்து பிரிய மாட்டோம் அப்படின்னு மணமகள் கிட்ட மணமகன் சொல்லுவான். இந்த சடங்கு இல்லாம நடத்தப்படும் இந்து திருமணம் இந்து திருமணம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருமண சர்ச்சைகளின் போது சான்றிதழை ஒரு ஆதாரமா கருதலாம். ஆனா சடங்கு இல்லாம நடத்தப்பட்ட திருமணத்துக்கு அந்த சட்ட சான்றிதழ் அந்தஸ்து அளிக்காது. இந்து திருமண சட்டப்படி அதை திருமணமா கருத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே divorce கேட்டு வந்தவங்களுக்கு ஒரு பெரிய இடியா அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய கல்யாணத்தையே கேள்வி கேட்கிற வகையில் அமையுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு விவாதத்தை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் சர்டிபிகேட் மட்டும் ஆதாரமா இருந்தா போதாதா, ஆனா சடங்கு செய்யல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்களுக்கு விவாகரத்தை மறுத்தா எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையை பார்க்க போனா நீதிபதிகள் சட்டப்பூர்வமா தான் தீர்ப்பளிக்க முடியும். அதன்படிதான் 1955 கொண்டு வரப்பட்ட இந்து திருமண சட்டத்தின்படி அதுல சொல்லியிருக்கிற விஷயங்கள் படி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த இந்து திருமண சட்டத்தில தான் மணமகளும் மணமகனும் அக்னி முன்னாடி 7 அடிகள் சேர்ந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சப்தப்படி சடங்கை முறையா செய்யணும் அப்படின்னு கட்டாயமா சொல்லியிருக்காங்க. இதை மேற்கோள் காட்டி தான் தீர்ப்பளிச்சிருக்காங்க. ஆனா அந்த சட்ட வகை சொல்றதோட நிறுத்திருக்கலாம். நீங்க divorce கேட்டு வந்ததே தப்பு அப்படிங்கிற மாதிரி திருமணம் ஒண்ணு ஆடல் பாடல் நிகழ்ச்சி கிடையாது. சமூகத்துல கல்யாணத்துக்குன்னு இருக்கிற புனிதத்தை இளைஞர்களும் இளம் பெண்களும் புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும் அப்படின்னு அறிவுரை சொல்றதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க சொன்ன அறிவுரை வேணா கொஞ்சம் ஹார்ஸா இருந்திருக்கலாம். இப்போ இங்க அடிப்படை பிரச்சனையே அந்த இந்து திருமண சட்டத்துல தான் இருக்கு. அதுலதான் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அதுல குறிப்பா இப்போ வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க கல்யாணம் பண்ணிக்கும் போது வேற மதத்தை சேர்ந்தவர்கள் இந்து மதத்துக்கு கன்வெர்ட் ஆயிருக்கணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இந்து மதத்தினர் மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த சட்ட வகையை வலியுறுத்துற மாதிரி இருக்கு. ஆக இந்த பிரிவையும் சடங்குகள் கட்டாயம் அப்படின்னு சொல்ற பிரிவுகள் எல்லாத்தையும் மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கதான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சுயமரியாதை திருமண சட்டமும் கவனத்துக்கு வருது. 1955 கொண்டு வந்தாங்க இல்லையா இந்த இந்து திருமண சட்டம், அதுல எங்களுக்கு மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலேயே முதல் முறையா சட்டமன்றத்தில் மசோதாவை நிறைவேற்றி வெற்றியும் கண்டாரு அறிஞர் அண்ணா. எந்த சாதியினர் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கு சடங்கு சம்பிரதாயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. திராவிட இயக்கத்தின் மரபுல பார்த்தா இந்த சுயமரியாதை திருமணம், சாதி மறுப்பு திருமணம், சடங்கு மறுப்பு திருமணம் அப்படிங்கிற ஐடியாவையே periyar தான் முன்னின்று தொடங்கி வச்சிருக்காரு. 1938லயே ஜாதி மறுப்பு திருமணத்தை பெரியாரே முன்னின்று நடத்தி வச்சிருக்காரு. ஆனா periyar இயக்கத்தை வச்சு செயல்படுத்தின ஒன்ன அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சர் ஆன ஒட்டி கவர்மெண்ட்டை வச்சே செயல்படுத்த வச்சாரு. அதன் மூலமா ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்றவங்களுக்கு சட்ட ரீதியா எந்த பிரச்சனையும் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உருவாச்சு. நீங்க விருப்பப்பட்டவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், சடங்கு சம்பிரதாயத்தை பின்பற்றுறது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு மணமக்களோட விருப்பத்தின் பேர்ல தான் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விருப்பத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. ஆக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சுயமரியாதை திருமண சட்டத்தை மேற்கோள் காட்டி இந்த மாதிரியான சட்டம் நாடு முழுக்க இருந்தா ஜாதி மறுப்பு திருமணம் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் தைரியமா அமையும், அவங்களுக்கு சட்டப்பூர்வமான எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற நம்பிக்கை உண்டாகும். அதனால ஒரு சீரான சமூகத்தை இந்தியா முழுக்க உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்மளுடைய சுயமரியாதை திருமண சட்டம் இந்தியா முழுக்க அமலாகி இருந்தா இப்போ divorce கேட்டு போனவங்களுக்கு ஈஸியா divorce கிடைச்சிருக்கும். ஒட்டுமொத்தத்துல திருமணமா இருந்தாலும் சரி, இடஒதுக்கீட்டா இருந்தாலும் சரி, நலத்திட்ட உதவிகளா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு எப்பயுமே இந்தியாவுக்கு முன்னோடியா தான் இருக்கு. நாட்டுல எங்கேயாவது ஒரு மூலையில பிரச்சனை எழுந்தாலும் அந்த பிரச்சனைகளை தமிழ்நாடு ஏற்கனவே அணுகி இருக்கும், அதுக்கான தீர்வுகளை வச்சிருக்கோம். அதனால தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசியல் நகர்வுகளை இந்தியா முழுக்கவே கொண்டு வந்தா இந்தியா ஒரு ப்ரோக்ரசிவான நாடா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இந்த சுயமரியாதை திருமண சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல divorce மறுக்கப்பட்ட அந்த தம்பதிகளுக்கு வேற வழியே இல்லை, divorce அவங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கறதான் உறுதியாகி இருக்கு. சடங்குகளை மறுத்து கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்கு இந்த தீர்ப்பு ஒரு பேரிடியா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சடங்குகளை பின்பற்றுறதும் அதை புறந்தள்ளுறதும் அந்த விஷயத்துல சம்பந்தப்பட்டவங்களோட முடிவு தான், அது அவங்களோட உரிமை. இந்த உரிமையை நிலைநாட்டுற மாதிரி சட்ட வகைகள் கொண்டு வரப்படணும் அப்படிங்கறதா எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.